அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாசிப்பருப்பு பாயசம் செய்ய போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கேன். அது மண் இல்லாத வெல்லத்தினால அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பசுவம்பால் காய்ச்சி எடுத்துருக்கு. பசுவம்பாலும் சேர்க்கலாம், நமக்கு இல்லைன்னா தேங்காய் பாலும் சேர்க்கலாம். நமக்கு எது வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக முந்திரி, கிஸ்மிஸ்ஸு, தேங்காய், உப்பு. முதல்ல பாசிப்பருப்பை வறுத்து பாயசத்துக்கு ரெடி பண்ணலாம். பாசிப்பருப்பை சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாமல் வறுக்கணும், கைவிடாமல் கிண்டணும். அப்போ தான் பாசிப்பருப்பு நமக்கு க அழகான கலரில் வரும். பாசிப்பருப்பு கருகிடாமல் ஒன்று போல் ஒரே மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், கருகிடாமல் இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை கழுவி சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடாகட்டும். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவின பாசிப்பருப்பை இந்த தண்ணியில் சேர்த்துருவோம். முதல்லையே பாசிப்பருப்பில் கல் எதுவும் இருக்கான்னு நல்லா பார்த்து சுத்தம் பண்ணிக்கிறணும். சுத்தம் பண்ண ஒன்றுமே இல்லை, எல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு கை பார்த்துக்கிறேங்க. பருப்பை சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கணும். அப்போ தான் பாசிப்பருப்பு பொங்கி வராது. நெய் சேர்த்தாச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி ஒரு ரெண்டு விசிலுக்கு அடிக்க விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறோம். பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆவிலாம் அடங்கிருச்சு. இப்போ திறந்து வெள் வெல்லத்தையெல்லாம் சேர்க்கலாம். நல்லா வெந்து குழஞ்சிருச்சு பார்த்தீங்களா? ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ வெல்லத்தை சேர்த்துருவோம். வெல்லத்தில் உள்ள பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் கிண்டி கொதிக்க விட்டுக்கலாம். இந்த கொஞ்சம் கட்டியாக வருது பார்த்தீங்களா? அந்த ஓரங்களெல்லாம் அப்படி உறைஞ்ச மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்துட்டு நசுக்கி விட்டுறணும். கொஞ்சம் ஏலக்காய் தூளையும் சேர்த்துருவோம். வெல்லம் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. அந்த வெல்லத்தில் உள்ள பஸ் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பாலை சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம், ஏன்னா கெட்டியாக தெரியுதுல்ல. இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்கிடுவோம். பால் சேர்த்து நல்லா கொதிச்சிச்சு பாயசம். இதோட இறக்கிடலாம். இப்போ முந்திரி கிஸ்மிஸாக வறுத்து சேர்த்துருவோம். சட்டி சூடாயிருச்சு, கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிடுவோம்.
கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். கொஞ்சம் தேங்காயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதை கொஞ்சம் முதல்ல வறுத்துக்குவோம். முந்திரியும் தேங்காயும் கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இப்போ கொஞ்சம் கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துருவோம். முந்திரி வறுக்கும் போது எப்போவுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். அப்போ தான் நிதானமாக வறுபடும், இல்லைன்னா டக்குன்னு கருகிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமுக்கும் குறைச்சி தான் வச்சு வறுக்கணும். கிஸ்மிஸ் பழம் உப்பி பலூன் மாதிரி வந்துருச்சு. எல்லாம் முருகி அழகான ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதை பாயசத்தில் சேர்த்துருவோம். கம கமன்னு வாசனையாக பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஊற்றி கப்பில் ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்கத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சைடிஷாகவும் சாப்பிட்லாம். வீட்டில் நான் பிள்ளைங்களுக்கெலாம், சின்ன பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கெலாம் சப்பாத்தி தொட்டு கொடுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள். நம்ம Thondi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.